வணக்கம், அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் வீட்டில் தங்கம் குவிய அடகுக்கு போன நகைகளை மீட்க இங்க சில எளிய பரிகாரங்களை பற்றி தெரிந்து கொள்ள போகின்றோம். நகைகள் அடமானத்திற்கு செல்லாமல் கடன் பெருகாமல் வீட்டில் thangamsera இந்த எளிய பரிகாரத்தை முயன்று பாருங்கள். தங்கத்தில் முதலீடு செய்தால் அவசரத்திற்கு உதவும் என்பார்கள். தங்கத்தை அணியவும் வாங்கவும் விரும்பாதவர்கள் ரொம்ப குறைவு. சிலரிடம் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். சிலருக்கோ எவ்வளவு முயன்றும் குண்டுமணி தங்கம் கூட வாங்க யோகம் இருக்காது. அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல் மகளின் திருமணத்திற்கு நகை எடுக்க முடியாமல் சிரமப்படுவார்கள். வீட்டில் இந்த எளிய parikaram செய்தால் வீட்டில் தங்கம் பெருகி கொண்டே இருக்கும். தங்கம் வாங்கவே முடியாத சூழல் இருப்பவர்களுக்கு சொர்ண தோஷம் இருக்க வாய்ப்புள்ளது. தங்கத்தை நகையாக செய்வதற்கு முன்பும் கடைகளில் விற்கும் போதும் அடகு வைத்தாலும் அதில் பலருடைய கைகள் தொட்டு இருக்கும். அப்படி தொட்டவர்களுக்கு நல்ல எண்ணம் தீய எண்ணம் என எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்படி பலரின் கைகள் படுவதால் அதில் சொர்ண தோஷம் ஏற்படுகின்றது. அந்த தங்கத்தை வாங்கி நம் வீட்டில் வைத்தால் தங்காது. இந்த தோஷம் விலக சில பரிகாரங்களை இங்கு காணலாம். முதலில் ஒரு சுத்தமான கிண்ணத்தில் நகையை வைத்து அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றிக் கொள்ளுங்கள். அதனுள் ஒரு தாமரை மலரை வைத்து அதனுள் பன்னீர் பூ, ஆவாரம் பூ ஆகிய இரண்டையும் தண்ணீருக்குள் போட்டுக் கொள்ளுங்கள். உங்கள் கைகளை அந்த தண்ணீரில் நனைத்து சொர்ண தேவதையை மனதார வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். இப்படி 5 நிமிடங்கள் கைகளை தண்ணீருக்குள் வைத்து வீட்டில் இருக்கும் சொர்ண தோஷம் விலகி thangamsera வேண்டும் என பிரார்த்தனை செய்தால் வீட்டில் தங்கம் தங்கும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை செய்தால்தான் பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை அந்த 3 மலர்களும் சொர்ண தோஷத்தை ஈர்த்து கொள்ளும். பிரார்த்தனை செய்த பிறகு அந்த 3 பூக்களை வாழை இலையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடன் தங்க நகைகளை வைத்து மஞ்சள் நூல் கொண்டு கட்டி பூஜை அறையில் சுவாமி திருவுருவ படம் முன்பாக வைத்து விடுங்கள். திங்கட்கிழமை அன்று அந்த முடிச்சை அவிழ்த்து நகைகளை எடுக்கலாம். அந்த பூக்களை கால்படாத இடத்தில் போட்டு விடுங்கள். இவ்வாறு இந்த பரிகாரத்தை 6 வாரங்கள் தொடர்ந்து செய்தால் அடகு வைத்த நகையை எளிதாக மீட்கலாம். தங்க நகைகளும் கண்டிப்பாக சேரும். இரண்டாவது parikaram, ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், 3 கிராம்புகள், 2 துளசி இலைகள் எடுத்து அத்துடன் ஒரு பொட்டு தங்கம் அல்லது ஏதேனும் ஒரு சிறிய தங்க நகையை வைத்து பீரோவிற்குள் வைத்து விடுங்கள். இந்த பொருட்கள் பெருமாள் மகாலட்சுமிக்கு இணக்கமான பொருட்கள் என்பதால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை அளிக்கும், நேர்மறை ஆற்றலை அதிகமாக்கும். கொஞ்ச நாளில் வீட்டில் thangamsera தொடங்கும். அடகு வைத்த நகைகளும் கண்டிப்பாக வீட்டிற்குள் வந்துவிடும். இந்த பரிகாரத்தையும் வெள்ளிக்கிழமை தான் செய்ய வேண்டும். இதில் மூன்றாவது பரிகாரமாக, ஒரு புதிய தங்கம் வாங்கினால் அல்லது அடகு வைத்த நகையை மீட்டு வீட்டிற்கு கொண்டு வந்தால் உடனே சுத்தமான நீரில் கழுவி கொள்ள வேண்டும். சுத்தமான நீரில் கழுவிய பிறகு ஒரு சிறிய கிண்ணத்தில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு இரண்டையும் சேர்த்து தண்ணீருடன் கலந்து தங்க நகைகளை அதில் போட்டு கழுவி கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை குருஹோரை காலை 10 to 11 அல்லது மாலை 5 to 6 தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். குருஹோரை நேரத்தில் பூஜித்து அந்த நகைகளை சுவாமி திருவுருவ படத்திற்கு முன்பு வையுங்கள். கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணிய பிறகு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி செய்தால் அடமானத்தில் மீட்ட நகைகள் திரும்ப அடகுக்கு செல்லாமல் நம்மிடம் தங்கும். புதிய நகைகளும் கண்டிப்பாக சேரும்.
இந்த 3 பரிகாரங்களில் ஏதேனும் ஒன்றினை மனதார நம்பி சுமார் 6 வாரங்கள் விடாமல் தொடர்ச்சியாக செய்தீர்கள் என்றால் உங்கள் வீட்டில் தங்கம் தங்கும். வீட்டில் பணம் சேர்ந்து தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கின்றேன். வீட்டில் தங்கம் குவிய அடகுக்கு போன நகைகளை மீட்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது JAIAanmigamkathaikal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.